சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். 1.2 கோடி அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஷாக். இப்போது புதிய ஓய்வூதிய குழு பேச்சு. இதை பற்றி தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 8வது மத்திய ஊதிய குழு CBC இன்னும் அமைக்கப்படவில்லை. சுமார் 1.2 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் படிகளின் திருத்தம் குறித்து இந்த ஆணையம் முடிவெடுக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை 2025 ஜனவரி 16 அன்று 8வது ஊதிய குழுவை அமைக்க ஒப்புதல் அளித்துள்ளது. அதனால் இதுவரை அதன் தலைவர் அல்லது உறுப்பினர்கள் அரசாங்கம் நியமிக்கப்படவில்லை. ஆணையத்தில் செயல்பட்டு வரும் வரம்புகளை வரையறுக்கும் பணி விதிகள் இன்னும் நிலையில் உள்ளது. 8வது மத்திய ஓய்வூதிய குழு பணி விதிகள் இல்லாமல் ஊதிய குழு தனது பணிகளை தொடங்க முடியாது. இதனால் சம்பள திருத்தம் விரைவில் நடக்க வாய்ப்பில்லை. ஓய்வூதிய குழுவுடன் ஒப்புகையில் 8வது ஓய்வூதிய குழுவின் பணிகள் தாமதமாகி வருகிறது. உதாரணமாக 7வது ஓய்வூதிய குழு 2013 செப்டம்பரில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தலைவர் மற்றும் பணி விதிகளை 2014 பிப்ரவரிக்குள் விளக்கப்பட்டுள்ளது. இது 8வது ஊதிய குழுவின் தற்போதைய நிலை மிகவும் பின்தங்கியிருப்பதாக காட்டுகிறது. குழுக்கள் அமைக்கப்பட்டு பரிந்துரைகளை செயல்படுத்த 2 முதல் 3 ஆண்டுகள் ஆகும். 8வது ஊதிய குழு 2026 தொடக்கத்தில் செயல்பட தொடங்கியிருக்கிறது. இதன் இறுதி அறிவிக்கை 2026 பிற்பகுதியில் அல்லது 2027 தொடக்க நிலையில் உள்ளது. அப்படியானால் திருத்தப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் 2027 நடுப்பகுதியில் அல்லது 2028 தொடக்கத்திலேயே அமலுக்கு வரக்கூடும். 7வது ஊதிய குழு 2014 பிப்ரவரியில் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது 2015 நவம்பரில் அறிவிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் பரிந்துரைகளை 2014 ஜனவரி முதல் நடைபெற்று வருகிறது. இதன் 8வது ஊதிய குழுவில் நடைமுறைக்கு வரும்போது சுமார் 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் உட்பட 65 லட்சம் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. பணவீக்கம் மற்றும் பிற பொருளாதார குறிப்பீட்டுகளின் அடிப்படையில் அகவிலைப்படியில் இந்த ஆணையம் மறுசீரமை குழுக்கள் போலவே இம்முறையில் மாற்றங்கள் 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 1.2 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் படிகளின் திருத்தம் குறித்து இந்த ஆணையம் முடிவெடுக்கின்றது. மத்திய ஊதிய குழுக்கள் பொதுவாக 10 ஆண்டுகள் ஒரு முறை அமைக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய விதிகளை ஆய்வு செய்து பரிந்துரைக்கின்றது. 2016இல் அமல்படுத்தப்பட்ட 7வது ஊதிய குழு 2026 வரை செயல்படுமாகும். ஆனால் இப்போது வரை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் 8வது மத்திய உதவிக்குழு இன்னும் அமைக்கப்படவில்லை. பணி விதிகள் மற்றும் தலைவர்களின் இரண்டு நிலைகள் உள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் தங்கள் அடுத்த ஊதிய திருத்தங்களை கூடுதல் காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம்.